John Jebaraj தவறு செய்ததை யாரும் பார்க்கவில்லை என்று Edwin Russoவே அவர் வீடியோவில் சொல்லியிருக்காரு. அதுபோல யாரும் கண்ணால் பார்க்கல, ஆனால் தவறு செய்திருந்தால் கடவுளுக்கு ஒருத்தர் தெரியும், இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தெரியும். அது அவர் வந்து தக்க தண்டனை கொடுப்பார். இன்றைக்கு கோர்ட்டில் கிடைக்கலனா கூட john Jebaraj ஒருவேளை தவறு செய்திருந்தால் அதற்கு உரிய தண்டனை எந்த காலத்திலையும் கிடைச்சிடும். அது அதை தான் சொல்றாரு இந்த பாடலில், என்னை காண்கிற தேவன் அப்படின்றாரு john Jebaraj. அந்த பாடல்களை கேட்போம் வாங்க.
புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திர வாழியாய் மாற்றி விட்டீர். புறஜாதி என்னை வாக்கு தத்தம் செய்தி. That's true. வாக்கு தத்தம் செய்தி நீ சொன்னதை. Come on, Kingston Rising. Be லகாய் ரோய். Hey, hey, hey. என்னை காண்கின்ற என்னை காண்கிற ஒருவர் இருக்கிறார். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு படிகளையும் காண்கிற ஒருவர் இருக்கிறார். என்னை சொல்லுங்க, பீர் லகாய் எங்கள் ஜீவ.
இன்றைய மனிதர்கள் எல்லார் கண்ணிலையும் நம்ம கண்ணு மண்ணு தூவிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். என்ன யாராவது இல்லை யாரையாவது ஏமாத்திடலாம், அப்படி பிளேம் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் கடவுள் ஒன்று ஒருத்தர் இருக்கிறார், அவர் நீதி செய்வார், நியாயம் செய்வார். இப்போ john Jebaraj விஷயத்தில் அது சரியா தவறா நடந்ததா இல்லையான்னு பல பேருக்கு சந்தேகம் தான். அது சரியா இருந்தால் அவர் விடுதலை பெற்று வெளியே வரப்போறாரு, தவறாக இருந்தால் அதுக்கேற்ற தண்டனையை கிடைக்கும் போது எல்லாத்தையும் கடவுள் மேலே இருந்து பார்த்துன்னு இருக்காரு. இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்காரு, கடவுள் நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. யார் எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து கடவுள் நியாயம் தீர்ப்பார். அதை தான் இங்கே john Jebaraj சொல்றாரு அந்த அவருடைய பாடல்களில், என்னை காண்கிற தேவன் கர்த்தர் என்னை பார்த்து நிற்காரு, கடவுள் என்னை பார்த்துருக்காரு, இயேசு கிறிஸ்து என்னை பார்த்து நிற்காரு அப்படின்ற ஒரு உணர்வு அவருக்கு இருக்குது. இதனால் அவர் தவறு செய்திருக்க மாட்டார் என்று நானும் நினைக்கிறேன். அவருடைய சூழ்நிலைகளில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு பாலியல் பலாத்காரம், சிறுமிகளை தொல்லை கொடுக்கின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்காது நானும் நினைக்கிறேன். ஆனால் கடவுளுக்கு தெரியும் எது சரி எது தவறு, எது நடந்தது நடக்கலை அப்படின்றது அவருக்கு தெரியும். காலம் தான் பதில் சொன்னது. அது இப்போ கோர்ட் வரைக்கும் போயிருக்குது, விசாரணை நடக்க நட நடக்க போது உள்ளுக்குள்ளே இப்போ விசாரணைகள் நடந்து கொண்டு இருக்கும். John Jebaraj பார்க்கும்போது ஒரு தெளிவான பயமில்லாத ஒரு மனிதராக தான் இருக்கிறாரு. ஆனால் சில சிறு குழப்பமாக இருக்குது. நிறைய நிறைய தூக்கமின்மை, மன உளைச்சலால் தூங்காத சோர்வடைந்து இருக்கார் கொஞ்சம்.
இது வந்து கோர்ட்டு தான் அதுக்கு சரியான தீர்ப்பு சொல்லணும். John Jebaraj செய்திருந்தால் அதை மன்னிப்பு கேட்டு அதுக்குண்டான தண்டனை ஏற்றுக்கிட்டு அவர் வெளியில் வந்து பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், அவருடைய திறமையை வெளிப்படுத்தலாம், அவருடைய திறமையை வெளிப்படுத்தலாம், தவறில்லை. ஆனால் கட்டிட சபைகளை கட்டும்போது நீங்கள் ஒரு பிரச்சனை வருகிறது, தகராறு வருகிறது, குழப்பங்கள் வருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பல குழப்பங்கள் வருகிறது. பாஸ்டருடைய வாழ்க்கையிலும் அந்த கட்டிட சபைக்கு செல்லும் விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள் வருது வருது. எதனால? கட்டிட சபைகள் கட்டிட சபைகளை கர்த்தர் அனுமதிப்பதில்லை. பைபிளும் அந்த கட்டிடத்தை கட்டிக்கோ, அங்கே பாட்டு பாடு, ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லலை. உன்னுடைய நேரத்தை காலத்தை விட்டுட்டு போய் அங்கே அங்கே உட்காந்துக்கோ, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை எடுத்து அங்கே கொட்டிடு, அதுக்கப்புறம் நீங்கள் வெறுங்கையா திரிஞ்சு நேரு, வெறும் பாக்கெட்டோடு திரிஞ்சு நேரு, ஒரு ப பசி எதுவும் சாப்பிடாத, வாங்கி சாப்பிட முடியாத நிலைமையில உட்காந்து நேரு, நீ க எனக்கு காணிக்கை கொடுத்துட்டு எந்த கடவுளும் சொல்லலை. பைபிள் தசமாக பாகன்றது பத்து ஒரு பங்கு எடுத்து எதிர்காலத்துக்கு சேர்த்து வை, அதுதான் சொல்லுது. எவ்வளோ தெளிவாக சொல்லுது பாரு பைபிள் ரகசிய மறைபொருளும் எவ்வளோ தெளிவாக சொல்லுது. நம்முடைய சந்ததிக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்ம பேர பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணும், சொத்து சேர்த்து வைக்கணும். எதுவும் தானாக வந்துடாது, ஜீபூம்பா விஷயம் ஒன்றும் கிடையாது. என்ன இது எனக்கு வீடு வேணும்னா வந்துடாது. நம்ம கஷ்டப்பட்டு பத்து அஞ்சு சேர்த்து இரவும் பகலும் உழைச்சி சேர்த்தா தான் இங்கே பணம் சேரும். பணம் நம்ம சம்பாதிக்க முடியும். யாரும் நம்ம வீடு தேடி எடுத்து வந்து கொடுத்துட மாட்டாங்க. அவங்கவுங்க வீடு வீடு கட்டி நல்லா சந்தோஷமாக சமாதானமாக குடும்பத்தோட, பிள்ளைகளோட, பேர பிள்ளைகளோட, சந்ததியோட நல்லா ஒரு செழிப்பாக இருங்க அப்படின்றத இந்த பைபிள் சொல்லுது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.